வணக்கம். இன்னைக்கு நாம வந்து திருக்குறள் பிளஸ் பிளஸ் அப்படிங்கிற ஒரு மூலத்துல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது உங்களுக்காகவே நாங்க தொகுத்த ஒரு அலசல். நாம பார்க்க போற விஷயம் வந்து கள்ளாமை. திருக்குறள் பத்தி நீங்க நிச்சயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த கள்ளாமை, அதாவது திருடாமை, ஏமாற்றாமை, இத பத்தி இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் மூலம் ஒரு புது கோணத்தை கொடுக்குது. எப்படி சொல்றது, வள்ளுவரோட கருத்தை இந்த காலத்துக்கேத்த மாதிரி விளக்க முயற்சி செய்யுது. இந்த நவீன கண்ணோட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா?
ஆமா, இதுல சுவாரஸ்யமே அதுதான். இந்த மூலம் வந்து கள்ளாமை அதிகாரத்துக்கு, அதாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதுக்கு ஒரு நேரடியான ஆனா ரொம்ப ஆழமான விளக்கம் கொடுக்குது. சுருக்கமா சொன்னா, மோசடிய பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க அப்படிங்கறதா அதோட சாரம்.
ஓ, அப்படியா? அது வந்து செயல் மட்டும் இல்ல, அந்த எண்ணமே வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
அதேதான். மோசடி செய்யற எண்ணம் மனசுல தோன்றவே கூடாதுன்னு சொல்லுது.
இங்கே ஏ கேது நல்லாதான் இருக்கு. ஆனா கொஞ்சம் ஆழமான கருத்து மாதிரி தெரியுதே. வெறும் செயலை தடுக்கிறதுக்கும் எண்ணத்தையே கட்டுப்படுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இருக்கு. இந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, மனதளவுல நேர்மையா இருக்கிறது ரொம்ப முக்கியம். என்ன சரியா இருந்தா செயல் தானா சரியாயிடும் அப்படிங்கறதான் அடிப்படை.
சரி சரி, அப்போ அந்த எண்ணத்துக்கே இடம் கொடுக்க வேண்டாம்னு சொல்றீங்க.
ஆமா, இது அகத்தூய்மை, அதாவது மனத்தூய்மையோட முக்கியத்துவத்தை வலியுறுத்துது. வள்ளுவர் சொல்ற மாதிரி.
புரியுது. அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில வேலையிலயோ இல்ல நம்ம உறவுகள்ல கூட இந்த நேர்மை எண்ணத்தோட முக்கியத்துவத்தை இது காட்டுது, அப்படிதானே?
நிச்சயமா. நீங்க பாத்தீங்கன்னா அது வெறும் பெரிய திருட்டு, பணமோசடி பத்தி மட்டும் இல்ல.
ஓ, அப்போ சின்ன விஷயங்களுக்கும் இது பொருந்துமா?
ஆமா. உதாரணத்துக்கு வேலையில ஒரு சின்ன உண்மைய மறைக்கலாமான்னு யோசிக்கிறது, இல்ல ஒரு சின்ன பொய் சொல்லலாமான்னு மனசுல நினைக்கிறது.
ம்.
இது எல்லாமே கூட இந்த பரந்த வரையறைக்குள்ள வரலான்னு இந்த மூலம் சுட்டி காட்டுது.
சரி, அப்போ கள்ளாமைங்கிறது ஒரு பெரிய கொள்கை, செயல் மட்டும் இல்ல, எண்ணமும் அடங்கும்.
ஆமா. என்ன அளவுல நேர்மையா இருக்கிறதுங்கிறது அது ஒரு தொடர்ச்சியான மனப்பயிற்சி மாதிரி.
பயிற்சி மாதிரிங்களா?
ஆமா, ஏன்னா சின்ன சின்ன நேர்மையற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுக்கும்போது அதுவே பழகிடும். அப்புறம் பெரிய தவறுகளுக்கு அதுவே வழிவகுத்துடும். அதனாலதான் அந்த முதல் படியான எண்ணத்துக்கே தடை போடணும்னு இது சொல்லுது.
இது தனி மனித ஒழுக்கத்துக்கு மட்டும் இல்லாம ஒரு சமூகம் நல்லா இயங்குறதுக்கும் இது அவசியம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. இந்த மூலம் அதத்தான் சொல்ல வருது. தனிமனித நேர்மைதான் சமூக நல்லிணக்கத்தோட அடிப்படைன்னு.
ஆனா ஒரு கேள்வி இருக்கு. இப்ப மனசுல ஆயிரம் எண்ணங்கள் ஓடுது. எல்லாத்தையும் எப்படி தடுக்க முடியும்? ஒரு கெட்ட எண்ணம் இல்ல ஒரு நேர்மையற்ற எண்ணம் அது பாட்டுக்கு வந்துட்டு போகுமே, அதை எப்படி கட்டுப்படுத்துறது?
அது ஒரு முக்கியமான புள்ளி. நீங்க சொல்றது சரிதான். எண்ணங்களை முழுசா தடுக்கிறது வந்து அது சாத்தியமானு கேட்டா அது விவாதத்துக்குரியது. ஆனா இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு விழிப்புணர்வை பத்தி பேசுது.
விழிப்புணர்வா? எப்படி?
அதாவது ஒரு நேர்மையற்ற எண்ணம் நமக்கு தோணும்போது அதை நாம அடையாளம் கண்டு இது சரியில்ல அப்படிங்கிற புரிதலோட அதை தொடர விடாம இருக்கிறது.
ஓ, ஓ, அப்போ என்ன வந்தாலும் அதை வளர விடாம பாத்துக்கிறது.
அதேதான். இது ஒரு மனப்பக்குவம், ஒரு தேர்வுன்னு கூட சொல்லலாம். அந்த தப்பான எண்ணம் வந்தாலும் அதை செயலுக்கு கொண்டு வராம இருக்கிறதும் முக்கியம். அதே சமயம் அந்த எண்ணத்துக்கே திரும்ப திரும்ப இடம் கொடுக்காம இருக்க முயற்சி பண்றதும் முக்கியம்னு இது வலியுறுத்துது.
புரியுது புரியுது. அப்போ இந்த கலந்துரையாடல்ல நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திருக்குறள் பிளஸ் பிளஸ் பார்வையில கள்ளாமைங்கிறது செயல்ல நேர்மையா இருக்கிறது மட்டும் போதாது.
ம்.
எண்ணத்தின் அளவிலேயே அந்த நேர்மையை பேண முயற்சி செய்யணும். அந்த மோசடிங்கிற எண்ணத்துக்கே மனசுல இடம் கொடுக்க கூடாதுங்கிற ஒரு உயர்ந்த இலக்க நோக்கி நாம போகணும்.
சரியா சொன்னீங்க. இந்த குறுகிய நேரத்துல நாம பார்த்த இந்த கருத்து பழங்கால ஞானத்தை இன்னிக்கும் எப்படி பொருத்தமானதா பார்க்க முடியும்னு காட்டுது. இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்கலாமா? மோசடிங்கிற ஒரு எதிர்மறை எண்ணத்துக்கே இடம் கொடுக்க வேண்டான்னா, அப்போ நேர்மறையான எண்ணங்களையும் நல்ல நோக்கங்களையும் நாம எவ்வளவு கவனமா வளர்த்துக்க வேண்டியிருக்கு.
ஆமா. ரொம்ப சரி. அது ஒரு பெரிய சவால் இல்லையா, அந்த நேர்மறை எண்ணங்களை வளர்க்கறது.
ஆமா. இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். இந்த எண்ணத்துக்கே இடம் கொடேல் அப்படிங்கிற கொள்கை மோசடியை தாண்டி மத்த எதிர்மறை எண்ணங்கள், உதாரணத்துக்கு பொறாமை, கோபம், வெறுப்பு, இதுக்கெல்லாம் பொருந்துமா?
ம், நல்ல கேள்வி.
அப்படி பொருந்துனா நம்ம மனச முழுசா நேர்மறையா மாத்திக்க இது ஒரு வழிகாட்டுதலா இருக்குமா?
நிச்சயமா. ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி இது. இந்த சிந்தனையோட இன்னைக்கு நாம நிறைவு செய்றோம். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.
நன்றி.